நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தங்கமணி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஏறுது இறங்குது. என்னது கடுதாசியில ஏறுது இறங்குதுன்னு ஏதேதோ எழுதுறாரேன்னு வருத்தப்படாதீங்க. நாட்டில் நடக்கிறதான் எழுதுறோம். கர்நாடக மாநிலத்தில் மழை பெய்து கிருஷ்ணராஜசாகர், கபினி அணைகளுக்கு ஏகத்துக்கு தண்ணி வந்து உபரி நீர் நிறைய திறந்து விட்டா நம்ம மேட்டூர் அணை நீர்மட்டம் ஏறும். தண்ணி வரலன்னா இறங்கும். மழை பெய்து அங்கங்க இருக்கும் அணைகளின் நீர்மட்டம் உயரணும். பயிர் பச்சை நிறைய தெரியணும். நிலத்தடி நீர் வளமும் அதிகமாயிடும். மழை பெஞ்சா குடி தண்ணீர் மற்ற பொது தேவைகளையும் பூர்த்தி செய்துக்கலாம். பொதுவா பூமி குளிர்ந்தால் மழை பெய்யும்னு கிராமத்துல பெரியவங்க சொல்லுவாங்க. கிடைக்கும் தண்ணியை வச்சு அந்தந்த பகுதிக்கேற்ற பயிர்களை மக்கள் சாகுபடி செய்யறாங்க. தங்கமணி ஐயா, நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோடு இருப்போம். டெல்டா தஞ்சாவூர் அப்படின்ன உடனே ராஜராஜ சோழன் பெரிய கோவில் கல்வெட்டுகள் நினைவுக்கு வருது. அந்த காலத்துல எவ்வளவு திட்டமிட்டிருக்காங்கிறதுக்கு ஓர் உதாரணம். அவர் ஆட்சி செய்த பகுதிகளில் இருக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் இவ்வளவு வாழைப்பழம் சாமிக்கு படைப்பதற்கு வந்து சேர்ற மாதிரி காசு கொடுத்துருக்கிறார் மன்னர். அந்த காலத்துல ஒரு காசுக்கு 1200 வாழைப்பழம் கிடைக்குமா. ஒரு காசுக்கு தினம் தினம் வாழைப்பழம் கோயிலுக்கு கிடைக்கிற மாதிரி செய்திருக்கிறார். தினம் தினம் காசு கொடுத்து அல்லது ஒரு வியாபாரி கிட்ட இந்தா வச்சுக்க 360 காசுகள், இது ஒரு முதலீடு, இந்த 360 காசுலேருந்து கிடைக்கிற வட்டி தொகையை வச்சுக்கிட்டு அந்த வியாபாரி கோயில்களுக்கு தேவைப்படும் வாழைப்பழங்களை கொடுக்கணும்னு மன்னரின் உத்தரவு. அந்த நேரத்தில் ஒரு காசுக்கு 2 ஆட்டுக்குட்டி கிடைக்குமா, 2 காசுக்கு ஒரு பசுமாடு, 3 காசுக்கு ஒரு எரும மாடு கிடைக்குமா. கோயிலுக்கு எண்ணெய் ஊத்துறவங்களுக்கு, சுத்தம் பண்றவங்களுக்கு, கோயில்ல நாட்டியமாடும் பெண்களுக்குன்னு ஒரு வேலி நிலம், சாப்பாட்டுக்கு நெல்லு, இவ்வளவும் கொடுத்து கோயில் குளங்களை ராஜராஜ சோழன் நல்லபடியா பராமரிச்சார்னு கல்வெட்டுகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கான். தங்கமணி ஐயா, ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில் அந்த நிலப்பரப்பின் நீளம் 793 அடி, அகலம் 397 அடி, 3,14,821 சதுர அடி. முதல் திருவாயில் கேரளாந்தான் திருவாயில், இரண்டாம் திருவாயில் ராஜராஜன் திருவாயில். பெரிய கோயில் விமான உயரம் 216 அடி, கலசம் 12 அடி, உட்பீட அதிட்டான உயரம் 8 அடி. சிகரம் அமைந்துள்ள தளம் பெருசு 25 அடிக்கு 25 அடி. கருவறை லிங்க திருமேனியின் உயரம் 13 அடி, லிங்கத்தின் அடிபீட சுற்றளவு 50 அடி. இப்படி எல்லாமே பெருசுதான் பெரிய கோயில்ல. ராஜராஜன் திருவாயில்ல தென் திசை வட திசையில் 2 துவார பாலகர் சிலைகள் 18 அடி உயரத்தில் இருக்கு. இதுவும் பெருசு தான். அந்த காலத்தில் எதையுமே பெருசா நினைச்சு தான் செய்திருக்கிறார் மாமன்னர். பொதுவாக மனசு பெருசா இருக்கணும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்க, நிறைய தண்ணி கிடைக்க, விவசாயம் செழிக்க, பருவகாலம் நல்லபடியாக இருக்க அந்த பெருவுடையாரை வணங்கி கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.